எப்படிப்பட்ட வேட்பாளர்களை தேர்தலில் களமிறக்க வேண்டும், எந்த மாதிரியான வேட்பாளர்கள் இந்த மக்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் மிகுந்த கவனத்தோட வேட்பாளர்களை பார்த்து பார்த்து நிறுத்துறாரு. அதை பார்த்து மற்ற கட்சிகளுக்கு ஒரு பயம் உண்டாயிருக்குதுன்னா உண்மையான மிகப்பெரிய விடயங்க. ஏன்னா தேர்தல் அரசியல், இந்த அரசியல் வரலாற்றிலேயே சமபாதி, அதாவது பெண்கள் ஆண்களுக்கும் பாதி பாதி, ஒரு பெண்கள் பாதி வேட்பாளர்கள் ஆண்கள் பாதி வேட்பாளர்கள்னு சொல்லிட்டு முத முறையா இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு கட்சியை வழி நடத்துறாரு அப்படின்னா பல்வேறு தேர்தல்கள்லையும் சரி இதே கொள்கையோட இன்னைக்கு வரைக்கும் மாறாம நிற்கிறாருன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அதுக்கான ஒரு கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் செந்தமிழன் சீமானை பத்தி சொல்லணும்னா நிறைய விடயங்களை பேசிட்டே போகலாம். அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிக முக்கியமா ஒவ்வொரு தொகுதிக்கும் எந்த மாதிரியான வேட்பாளர்களை நிறுத்துறாரு அப்படிங்கிறதுல உண்மையா நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னோம்னா ஒவ்வொருத்தரும், அதாவது முதுகலை படிச்சவங்க, ஆய்வியல் படிச்சவங்க, ஆய்வியல் நிறைஞரா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு எப்படி சொல்றது, நல்ல மேதைகளை வந்து நல்ல படித்த ஆய்வாளர்களை வந்து ஒவ்வொரு களத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் களங்கான தேர்தலில் மிகப்பெரிய ஒரு விடயத்தை வந்து உருவாக்குறதுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் மிகுந்த சிரத்தையோட கவனம் எடுத்து தேடி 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 நல்ல வேட்பாளர்களை வந்து களமிறக்குகிறார். அப்படிப்பட்ட வேட்பாளர்கள் எப்படிப்பட்ட தகுதியுடையவங்களா இருக்கிறாங்கன்னா, நல்லா படித்தால் மட்டும் போதுமா அப்படிங்கிறத விட களப்பயிற்சி, இது வரைக்கும் கட்சியில் அவங்க என்ன வேலை செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க, எப்படி மக்களை அணுகுவார்கள், எந்த மாதிரியான அவர்கள் தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை எப்படி கொடுப்பாருங்கிற முதற்கொண்டு எல்லாமே அவ்வளவு தெள்ள தெளிவாக ஆய்ந்து இதை வந்து மிகப்பெரிய ஒரு விடயமாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் தேடி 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 ஒரு நல்ல வேட்பாளர்களை அறிவித்து இருக்கிறார். இந்த அறிவிப்பு, இந்த பேர் அறிவிப்பு என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கட்டும், அல்லது வந்து ஆண்ட கட்சியா இருக்கட்டும், இல்லை பல்வேறு க இந்த கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாமே தேசிய கட்சிகளா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாமே மிகப்பெரிய ஒரு சாக்குன்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு சொல்லலாம். எப்படிதான் இப்படி சீமான் வந்து தொடர்ந்து பல்வேறு தேர்தல்கள்ல நாங்க எப்படி சொல்றது, நாம் தமிழர் கட்சி வந்து பயணித்திருந்தாலும் அதை வந்து வேட்பாளர்களை நிறுத்தி களங்கண்டிருந்தாலும் தோல்விகளை சந்தித்த தருணத்திலும் இந்த மாதிரி தொடர்ந்து களத்துல நிற்பது எப்படி இவர்களால முடியுது? இது என்ன மாதிரி? ஏன்னா உலக அரசியல் வரலாற்றிலேயே பெண்களுக்கு ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் பாதி ஆண்கள் பாதின்னு சொல்லிட்டு இந்த வேட்பாளர் களத்தையவே வந்து மிகப்பெரிய ஒரு இது இப்படியும் கூட உருவாக்க முடியுமாங்கிற அளவுக்கு உண்மையான மிகப்பெரிய விடயத்தை வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு. உலக அரசியல் வரலாறுன்னே சொல்லலாம். ஏன்னா யாருமே அந்த அளவுக்கான பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம வாய்ப்பு கொடுத்து பெண்கள் பாதி ஆண்கள் பாதி வேட்பாளர்கள் நிறுத்தினதில்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். சொன்னபடி அதை என்ன சொன்னாரோ அதை செய்கிறாரு. தன்னுடைய கொள்கையில என்னென்ன சொல்லியிருக்கிறாரோ அதே மாதிரி செய்யறாரு. இப் இப்படி சொன்ன விடயத்துக்காக இந்த அளவுக்கு நிக்கிறாரு, கொள்கை உறுதியோட நிக்கிறாரு. கூட்டணிக்கு போக மாட்டேன், நான் தனித்து தான் நிற்பேன்னா அதே அந்த தத்துவத்தோடவே உண்மையாலும் தனித்து நிக்கிறாரு. நம்ம தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அடுத்தது நம்ம கொள்கையை விட்டு மாறக்கூடாதுங்கிறதுல அவ்வளவு தெள்ள தெளிவு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட மனிதர்கிட்ட இந்த நாட்டை கொடுத்தா எப்படிப்பட்ட அரசாட்சி இங்கு உருவாகும், அந்த அரசு எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், எந்த அளவுக்கு மக்களுக்கு மிகுந்த ஒரு வரப்பிரசாதமா அமையும் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா யோசிச்சு நல்ல ஒரு முடிவெடுத்து, இவங்கெல்லாம் என்ன இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள் ஆளுங்கட்சி என்ன செஞ்சிச்சு மக்களுக்கு? இன்னைக்கு இவ்வளவு லட்சம் கோடி கடன்ல விட்டுட்டு போறாங்க. நமக்கு இலவசங்கிற பேர்ல நம்ம பணம் இலவசம் எது இலவசம்ங்கிற அளவுக்கு அண்ணன் கேட்கிறாரு. இலவசம் ஏன் தரணும்? தன்னால சம்பாரிச்சு வாங்கக்கூடிய வாங்கக்கூட இயலாத நிலையில இந்த அரசு நம்மளை வச்சிருக்குது. அப்ப அதை கூட வாங்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்ன இலவசம் தேவைப்படுது? அப்போ அந்த இலவசமே இல்லாது அதை வாங்கும் அளவுக்கான பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய வாழ்வியலுக்கான ஒரு விஷயத்தை, வாழ்வியல் பொருளாதாரத்துக்கான விஷயத்தை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அதுக்கு உருவாக்கி தரேன், என் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியில நான் உருவாக்கி தரேன்னு வாக்குறுதி கொடுக்குறேன். தான் கொண்ட கொள்கையில இவ்வளவு உறுதியோட பெண்கள் பாதி ஆண்கள் பாதின்னு நிறுத்துறாரு. தான் கொண்ட கொள்கையில உறுதியோட எந்த கட்சியோடவும் கூட்டணி கூட்டணி கிடையாது. தலைவர் பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றக்கூடிய தமிழ் தேசிய கோட்பாடுகளையும் சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் ஏற்றக்கூடிய எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் தான் நான் ஏற்றுப்பேன் அப்படிங்கிற இடத்துல இப்போ இதை ஏற்றுக்க முடியாதுங்கிறப்ப நான் அவர்களோட கூட்டணி செல்லல அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த உறுதி மனப்பான்மையோட நிற்கிறாருன்னா, அந்த நாம் தமிழர் ஆட்சி வரைவுங்கிற புக்கில் எவ்வளவோ விடயங்களை கொடுத்துருக்கிறாரு. அந்த புத்தகத்துல நிறைய இப்படிதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி இருக்கும், ஒரு சொர்க்க பூமியா மாறும் அப்படிங்கிறத. இப்ப இதுலயே ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் சின்ன விடயத்திலேயே இவ்வளவு உறுதியா நிக்கிறப்ப ஏன் அதையே செய்ய மாட்டாரு அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா யோசிச்சு வாக்களிக்கணும். வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஓட்டுக்கு பணமாங்கிறது, ஓட்டுக்கு பணம் நமக்கு தூக்கு, ஓகேவா? அப்போ வந்து நாம் என்ன பண்ணணும், நாம தெள்ள தெளிவாக யோசிக்கணும். நம்ம ஓட்டு போட்டுட்டு பின்னாடி கதறதை விட முன்னாடி சிந்திச்சு செயல்பட்டா அருமையான வாழ்வை பெறலாம், நாளை தலைமுறையை காக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட. இப்போ நமக்கு அப்பமா நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய முப்பாட்டம் முப்பாட்டி எல்லாருமே வந்து மரங்கள் பழங்கள்னு நிறைய விடயங்களை இந்த இயற்கையோடு வாழ்ந்த வாழ்வை விட்டுட்டு போனாங்க. ஆனால் இந்த சமுதாயத்துல நம்ம மிகுந்த அறிவியல் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் என்ன பண்றோம், அதற்கான விடயத்தை நம்மளுடைய பேர பிள்ளைகளுக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் விட்டு வைப்போமானா நமக்கு தெரியாது. இப்போ அதற்கான ஒரு விடயத்தை உருவாக்கி இந்த உலகுக்கு மிகச்சிறந்த ஒரு அரசாட்சி எப்படி இருக்கணும், ஒரு அரசாங்கம்னா எப்படி இருக்கணும், ஒரு ஆட்சி முறைனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பறைசாற்றணும் அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி தவிர வேற எந்த கட்சியாலையும் செய்ய முடியாது. ஏன்னா இங்க கொள்கை பிடிப்பை தாண்டி கொலை கொள்ளை அப்படின்ட்டு பல விடயங்களைத்தான் வந்து ஒரு விஷயமா வச்சிருக்கிறாங்களே தவிர கொள்கை முடிவோட யார் இங்க இருக்கிறா, கொள்கைனா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு. அப்போ ஒரு கொள்கைன்னு என்ன, ஒரு மனிதனுடைய வாழ்வு, அந்த மனித வாழ்வை மட்டும் சாராம பல உயிர்களை சார்ந்தது. இந்த பூமி யாருக்கானதுன்னா பல உயிர்களுக்கானது அப்படிங்கிற ஒரு கொள்கை. நம்ம பண்ணக்கூடிய அரசாங்கம் எப்படி இருக்கணும், புல் பூண்டு வண்டு பறவை மிகப்பெரிய உயிரினம் மனிதன் எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும், மனிதனுக்கானது மட்டுமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய விடயத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வேட்பாளர்களை தேடி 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 களம் நிறுத்துறாருன்னா அது உங்களுக்கான வேட்பாளர், நமக்கான வேட்பாளர், இந்த மக்களுக்கான வேட்பாளர், இந்த மண்ணுக்கான வேட்பாளர், இந்த நாட்டிற்கான வேட்பாளர். அப்படிப்பட்ட வேட்பாளருக்கு நாம விவசாய சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து மிக ஒரு நாம் தமிழர் ஆட்சிங்கிற ஒரு நல்ல ஆட்சியை, நமக்கான ஆட்சியை வந்து உருவாக்கணும்னா நம்ம சிந்தித்து செயல்பட்டு விவசாய சின்னத்துல வாக்களிக்கணும். பார்த்தா இங்க விவசாயம் உழவு இல்லையே உணவு இல்லை, உணவு இல்லையே உலகு இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அடிக்கடி எல்லா இடத்துலையும் சொல்றாரு. ஆமா, உழவு இல்லைன்னா உணவு இல்லை, உணவு இல்லைன்னா உலகமே இல்லை, யாராலையும் சாப்பிட முடியாது, பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு நினைவோட நீங்க கண்டிப்பா நாம் தமிழர் ஆட்சி, நாம் தமிழர் ஆட்சி மலர நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு விவசாய சின்னத்துல வாக்களிச்சு நாம் தமிழர் ஆட்சியை உருவாக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.